ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Pattu kutty samayal இன்றைக்கி யாருக்குமே பிடிக்காத வெள்ளை ரவையை எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எப்படி டேஸ்ட்டாக செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டம்ளர் வெள்ளை ரவை சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இன்னும் நல்லா வறுக்கணும். நல்லா வறுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு வடைச்சட்டி காஞ்சதையும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில் ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை ரஃபாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பொன்னிறாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கட்டும். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் நெய் காஞ்சிட்ருக்குது. பாருங்கள், கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொதிக்கணும். கிட்டத்தட்ட 1/2 லிட்ரு நெய் வருங்க, அந்த அளவுக்கு ரெடி ஆகிட்டுருக்குது. 4 கேரட்டு, சின்ன சின்ன கேரட்டை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெங்காயம் வதங்கினதையும் கேரட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கேரட் நல்லா இதுலேயே வெந்தரணும். நீங்கள் வெள்ளை ரவை செய்யும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு காய்கறி சேர்த்து செஞ்சு கொடுங்க. பசங்க ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. வெள்ளை ரவையே பிடிக்காது அப்பா வெள்ளை ரவையான்னு சொல்கிறவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் வெள்ளை ரவை எடுத்திங்கன்னா 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். நெய் ரெடி ஆகிட்டே இருக்குதுங்க. இன்னும் 20 மினிட்ஸ் ஆகும் நெய் ரெடி ஆகிறதுக்கு. இது நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் ரவைக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கெட்டியாக இருந்தால் வெள்ளை ரவை எப்போவுமே நல்லா இருக்காது. கஞ்சி மாதிரி இருக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா கலந்து விடுங்க. உடனே கலக்கணும், இல்லைன்னா கட்டி விழுந்துக்கும். இதுலேயுமே அங்கங்கே கட்டி விழுந்துருச்சு. வீடியோ எடுத்துகிட்டு வேகமாக கிளறாமல் விட்டுட்டேன், அதனால் அங்கங்கே கட்டி விழுந்துருச்சு. இருந்தாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்படி கட்டி விழுந்துருச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் கட்டி இல்லாமல் செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ஈஸியான வெள்ளை ரவை ரெடி ஆயிடுச்சு. பிடிக்காதவங்களும் கூட ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. மேலெல்லாம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவருக்கும் வெள்ளை ரவைக்கும் அடி தூளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பார்க்கவே கேசரி மாதிரி இருக்குதுங்க, சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சமாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்றப்ப அடா அடா என்ன டேஸ்ட்டு போங்க, அப்படி இருந்துச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. சூப்பரான வெள்ளை ரவை ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம நெய்யும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. Thank you for வாட்சிங்.